ஐந்து வார சிகிச்சைக்கு பிறகு போப் பிரான்சிஸ் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட நிலையில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் ஐந்து வாரங்களுக்கு பிறகு தங்களுடைய மத குருவை பார்த்து மக்கள் அடைந்த மகிழ்ச்சி தான் இது வாட்டிக்கனை மையமாக கொண்டு செயல்படக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்தவ சபையின் தற்போதைய தலைவராக இருப்பவர் போப் எண்பத்தி எட்டு வயதான பிரான்சிஸ் ஏற்கனவே நுரையீரல் பாதிப்பால் அவதிப்பட்டு வந்தார் இந்நிலையில் கடந்த மாதம் பதினான்காம் தேதி போப் பிரான்சிஸுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது இதையடுத்து ரோமில் உள்ள ஜெமல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் வைரஸ் பாக்டீரியா பூஞ்சை ஒட்டுண்ணிகள் என்று பல வகையான தொற்றுகளால் போப் அவதிப்பட்ட நிலையில் அவருக்கு இரட்டை நிமோனியா பாதிப்பு என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர் தொடர்ந்து ஐந்து வாரங்கள் போப் பிரான்சிஸ் சிகிச்சையில் இருந்த நிலையில் உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் அவருக்காக பிரார்த்தனையில் ஈடுபட்டனர் குறிப்பாக அவர் சிகிச்சை பெற்ற மருத்துவமனைக்கு வெளியே பலர் மெழுகுவர்த்தி ஏந்தி வழிபட்டனர் இருமுறை சிக்கலான நிலைக்கு சென்ற நிலையில் வயது மூப்பு காரணமாக போப் குணமடைவதில் சிறிது தாமதம் ஏற்பட்டது அவர் மருத்துவமனையில் இருந்த போது அங்குள்ள சிற்றாலயத்தில் பிரார்த்தனை செய்த ஒரே ஒரு படத்தை மட்டுமே வாட்டிக்கே வெளியிட்டது இந்நிலையில் போப் உடல்நிலை தேறிய நிலையில் ஜெமில்லி மருத்துவமனையின் பால்கனியில் வீல் சேரில் அமர்ந்தவாறு அங்கு கூடியிருந்த மக்களை பார்த்து கைகளை அசைத்தார் சற்று தளர்ந்த நிலையில் இருந்தாலும் கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்ணை குறிப்பிட்டு தாம் மஞ்சள் பூக்களை வைத்திருக்கக்கூடிய பெண்ணை பார்க்க முடிவதாக கூறினார்